ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நீ எடப்பாடி வருவேன் அவன் வருவான்னு நினைக்காத. இனி நாங்க தான் வருவோம்.
ஆமா.
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா.
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம். ஆமா. ஏற்கனவே அடுத்த டிஜி ஆகிறதுக்கு நம்மளை பயன்படுத்திட்டாப்ல.
ஆளுநர்லாம் நீங்க வந்தா தம்பி, ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அதுல விடிய காலம் வரைக்கும் சுவரை கட்டி பூட்டை போட்டு உள்ளே போட்டு பூட்டிட்டு போயிருங்க.
ம். ஆ.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, அவனுக்கு கூப்பிடு. நான் பாரு இங்க ஆகிக்கிட்டே இருக்குது. எடுப்பா. ஹலோ, சுகமாக இருக்கீங்களா? நாங்கெல்லாம் யாருன்னு தெரியுமில்ல, காட்டு பயலுக பூட்டு பூட்டு பூட்டிடுவோம். எது ராங் நம்பரா? ஏ, அடுத்தது நாங்கள் தான். என்ன ராங் நம்பருங்கிற? எதை? ஆ அப்படியா? அடுத்து நாங்கள் தானா? உனக்கு பயம் இல்லையா? அடுத்து நாங்கள் தான்ல, நாங்கள் தான், நாங்கள் தான். என்னது ராங் நம்பரா? சே வேடா ஃபன. ஆமாம்ல, நம்பரை மாற்றி போட்டோம். ஒன்றுக்கு பதிலாக இன்னொரு ஒன்றை போட்டுட்டோம். இப்போ சரியான நம்ம ஒன்று அமுத்துவோம். ஒன்று ரிங்கு போகுது. நம்ம பாட்டு தான் கேட்குது. என்ன பாட்டு தெரியுங்களா? ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, அதான் ஓடுது. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. மாப்பிள்ள, அடுத்தது நம்ம தான் தெரியும்ல. 2026 நாம தான். நம்மளை விட்டு ஆறு வருவா. என்ன பிரச்சனைனா, இந்த திருச்சி சூர்யாவுக்கு நம்மளாம் பேசுறது யார் தரான்னு தெரில. நீயா நீயா இல்லை அவனா? அது லைட்டாக கோல்டு அதான் ஃபிக்ஸை கையில் வச்சுருக்கேன், தப்பாக எடுத்துக்காத. சரி பரவாயில்ல, திருச்சி சூர்யா நமக்கு தானே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு, பரவாயில்ல. நம்ம எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம், விட்டுறலாம். முடிஞ்சால் நாமளே பேசி ரெக்கார்ட் பண்ணி அவருக்கு அனுப்புவோம், யார் கேட்க போகிறா? அப்புறம் மாப்பிள்ள, எல்லாரும் என்ன பார்க்க வரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போவே எல்லாம் ஒவ்வொருத்தங்களாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் மினிஸ்டர் போஸ்ட்டை அவர் வேணும்னு கேட்குறாரு, கொடுத்துடலாம்ல. அப்புறம் இந்த ஐஏஎஸ் இருக்கார்ல, அவர் நமக்கு செக்ரட்டரியாக வரணும்னு நினைக்கிறாரு, என்ன போட்டுடலாமா? கரெக்டு தானா? என்னதான் இருந்தாலும் நம்ம மந்திரி சபையில் பாதிக்கு பாதி பெண்களுக்கு கொடுக்கணும், அதுதான் நம்ம பண்பாடு. இப்போ இந்த 234 பேரும் ஜெயிச்சிருவோம். அப்புறம் இந்த எதிர்கட்சி வேணாம், நம்மளே எடுத்துகிட்டு போய்ப்போம். நாம தான், நாம தான். 2026 நம்மளை விட்டால் தமிழ்நாட்டுக்கு நாதி ஏது? என்னது ஆளுநரா? பதவி பிரபானமா? அந்த ஆளுநர் கேட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குல்ல, நம்ம கணுவாயில் செங்கல் வாங்கி அப்படியே ஆடிக்கி விட்டி சிமெண்ட்டை பூசி ஒரு பில்டிங்கே கட்டிடலாம். எதுக்கு சும்மா கேட்டெல்லாம் பூட்டி வச்சுட்டு? நாம யாரும் தெரியுமில்ல, சிஎம் எல்லாம் இல்லை, காட்டு பயலுக. நம்ம வந்தா எப்படி ஆட்சி நடத்துவோன்னு சொல்கிறேன் கேளு. மொத நாள் தூங்குவேன், கனவுல மந்திரி சபையை அமைப்பேன். எனக்கு என்ன கனவு வருதோ அதுதான் சட்டம். அது யாரும் எதுக்கும் மாற்ற முடியாது. இல்லை என்னையும் மீறி நீங்கள் ஏதாவது மாற்றணும்னா ஒன்றா என்னை தூங்க விடாமல் பண்ணு, இல்லைன்னா கனவுல வந்து அதை சொல்லு. அப்புறம் கனவுல வந்து சொல்கிற மாதிரி இருந்தாலும் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கணும். நான் யாருன்னு தெரியுமில்ல, காட்டுப்பையன் காட்டுப்பையன் எல்லாம் தமாசுன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. விற்கிற வண்டியில ஏன் தெரியுமா டப்பா செட்டு கூட வாங்கலை, <laughs> மக்களாட்டு போல, அதனால தான் வாங்கலை. அப்புறம் டிஎஸ்பி, அப்புறம் இந்த எஸ்பி, அப்புறம் டெல்லியில் இருக்கிற அவங்க, அமெரிக்காவில் இருக்கிற இவங்க, இவங்களையெல்லாம் மாற்றி போடலாம். நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ஆளுங்களை மட்டும்தான் வச்சுக்கணும். ஏன் தெரியுமா, 2026 நாம தான் நாம தான் நாம தான். இப்போ கூட ஆமாம், நம்ம பேசுறதெல்லாம் யார் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறா? நானு, நீயே நீயே 3 பேரும் பேசிகிட்டு இருக்கோம். யார் ரெக்கார்ட் பண்ணுறா? ஏன் கேட்குறேன்னா நம்மளாம் காட்டு பயிலுக, இழுத்தி பூட்டினாலும் பூட்டிடுவோம். சரி சொல்லு, யார் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறா? ஒன்றும் புரியலையே. சரி நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நான் உங்களை நம்பி பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன நம்பி பேசிகிட்டு இருக்கேன், அவர் அவரை நம்பி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ யார் தான் ரெக்கார்ட் பண்ணுறா? இரு தம்பி ஒரு நிமிஷம். ஐயோ, நான் தான் கால் ரெக்கார்ட் பட்டனை ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன்னா. <laughs> இந்த காட்டு பையனோட மொபைலு வெளியே யார்கிட்டையும் போகாது போகாது. நாம் யார் தெரியுமா, காட்டு பயலுக அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? இல்லை, நாம் 2026 நாம தான். சரி, நான் இப்போ ஃபோனை வச்சிடறேன். இப்போ இந்த ரெக்கார்ட் பண்ணதை திருச்சி சூர்யா காமிச்சு விட்ருங்க, சரியா? ஆ வைக்கிறேன். அது நம்ம தெரியாமலாம் பண்ணலை, இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பா. நம்ம பேசுகிறத அவங்க ரெக்கார்ட் பண்ணுறதும், ரெக்கார்ட் பண்ணதை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்குறதும் இதெல்லாம் நடக்கும்ல. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், என்னோட தொலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது. இப்போ நம்ம எந்த ஆடியோ பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோவில் என்ன இருக்குன்னு மட்டும் சொல்லுங்களேன். சீரியஸாக இம்பார்ட்டண்ட்டாக ஏதாவது ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கா? சரி, 2026 நீங்கள் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதைத்தானே 2016 சொன்னீங்க. நாம் வரோம் 16ல் நம்ம தான், 21ல் நம்மளை விட்டு ஆளே இல்லை. இப்போ 26ல் என்ன சொல்றீங்க, நம்ம ஆட்சி அமைச்சிட்டோம். அப்புறம் இந்த மந்திரி சபையெல்லாம் பக்காவா பிளான் பண்ணிட்டீங்களா? ஏன்னா இப்போ அந்த 230 நாளையே ஜெயிச்சிருவீங்க. இப்போ யாரெல்லாம் மந்திரி பதவியில் இருக்க போறாங்க, யாரெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு போஸ்ட் இருக்குல்ல, அதெல்லாம் யாரு அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டீங்களா? சீரியஸாக கேட்கலைங்க, இது எதுவும் கனவுல பிளான் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன். ஏன்னா இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக சாட்டையும் இடும்பவன் கார்த்தியும் நிற்க போகிறதில்ல. ஒருவேளை அவங்க நின்றுட்டா அவங்க நிற்கிற அந்த ஒரு தொகுதியில தான் பேச முடியும். இதுவே அவங்க நிற்கலைன்னா மொத்த தொகுதிக்கும் பேசுவாங்க. அதுதான் அவங்களோட திட்டமும் கூட. எனக்கு இப்போ என்ன உண்மை தெரிஞ்சாகணும்னா, யாருக்கு யார் மேலே நம்பிக்கை இல்லாதனால யார் இதை ரெக்கார்ட் பண்ணா, இல்லை ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டாகவே போட்டு வச்சிருவீங்களா? ஏங்க, ஒரு 2 பேர் பரஸ்பரம் பேசுகிறோம், அதை மூணாவது மனுஷனுக்கு அனுப்புறது அப்படிங்கிறது நம்பிக்கையின்மையை தானே காட்டுது. அதுவும் இந்த பக்கம் இருந்து பேசினவர் ஒருத்தர் ஏதோ காவல்துறை அதிகாரி மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க. எதுக்கு இந்த சிக்கலெல்லாம்? அரசியல் கட்சின்னு எடுத்துக்கிட்டா வெற்றி தோல்வி அதுக்கு சகஜம் தானேங்க. அதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் வாங்கினாதான் உங்களோட வெற்றி, தோல்வி உங்களுக்கு சகஜமாயிருச்சுல்ல. இப்போ இந்த 234 தொகுதியில டெபாசிட் வாங்கிருவேன் அப்படின்னு பேசுறீங்களா, இல்லை ஜெயிச்சிருவேன்னு பேசுறீங்களா? சரி, இப்போ ஏதோ ஒரு மாளிகையை கல்லை கட்டி பூட்டிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, சரி நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு கனவுல பதவி பிரமாணம் பண்றது யாரு? ஏன் நான் இதை சீரியஸாக கேட்குறேன்னா, நீங்கள் ரொம்ப சீரியஸாக நக்கலாக பேசிட்டு இருந்தீங்க. நீங்களே நக்கலாக பேசும்போது நானும் நக்கலாக பேசக்கூடாதுன்னு தான் சீரியஸாக கேட்குறேன். சொல்லுங்க, கனவுல உங்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது யாரு? கவர்னர் தேவையில்லை, கயல்விழியே போதும் அப்படின்னு சொன்னா கனவு கரெக்டு தான். ஏன்னா கவர்னர்க்கா, கயல்விழிக்கா, கனவுக்கா, மூணு கா, இப்படி மூணு காவும் சேர்ந்தா முக்கா. ஃபைனலி என்ஜாய் தங்கமணி. இது ஏதோ சீரியஸான ஆடியோன்னு கேட்க வந்த உங்களுக்கெல்லாம் இது சிரிப்பு ஆடியோன்னு சொன்னா நீங்கள் சங்கடப்படக்கூடாது. அதனால நீங்கள் சங்கடப்படக்கூடாதுன்னு இந்த ஆடியோவை சீரியஸ் ஆக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். மறுபடியும் நாம் தீரலாமா? தம்பி, நாமெல்லாம் காட்டு பயலுக. 2026 நாம தான், நாமளே தான் இழுத்து பூட்டிடுவோம், கவலையே படாதீங்க. 2031 நாம தான் தம்பி, நாமளே தான், நாமெல்லாம் காட்டு பயலுக, இழுத்து பூட்டிடுவோம், கவலைப்படாத தம்பி. 2036 நாம தான், நாம தான், என்ன காட்டு பயலுக, இழுத்து பூட்டிடுவோம், கவலைப்படாத. 2041 நாம தான், நாம தான், நாம தான், நம்மெல்லாம் காட்டு பயலுக, இழுத்து பூட்டிடுவோம் தம்பி. 2046 இழுத்து பூட்டிடுவோம், நாம தான், நாம தான், நாம தான், காட்டு பயலுகளே நாம தான், இழுத்து பூட்டிடுவோம். நீங்கள் இழுத்து பூட்டினா என்ன, பூட்டாட்டி என்ன, 2051 நீங்களே தான். 2051, 56, 61 எல்லாம் நீங்களா. காட்டு பயலுகளா, நீங்கள் நீங்களாவே இருங்க, நாங்கள் எனவே பேசுவோம் தான். எனவே நாள்தோறும் நாள்தோறும் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.